அல்லாஹ் கூறுகிறான், என் அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அதற்கேற்ப அவனிடம் நான் நடந்து கொள்வேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த பனு இஸ்ராயில் மக்களில் ஒருவர் தாம் செய்து வந்த குற்ற செயலில் குறித்து அஞ்சுவோராக இருந்து விட்டார். என்னை கரித்து சாம்பலை எடுத்து சூறாவளி காற்று வீசும் காலத்தில் கடலில் தூவி விடுங்கள் என்று கூறினார். அவர் இறந்தவுடன் அவரை அவ்வாறே அவரின் வீட்டாரும் செய்தனர். அல்லாஹ் காற்றோடு கலந்துவிட்ட அவரின் உடலை ஒன்று திரட்டிய பின், நீ இவ்வாறு செய்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டான். அவர் உன்னை பற்றிய அச்சமே என்னை இவ்வாறு செய்ய தூண்டியது என்று பதிலளித்தார். எனவே அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான். எவர்கள் நம்பிக்கை கொண்டு இறைவனுக்கு பயந்து நற்செயல்களை செய்து தங்கள் இறைவனுக்கு மிக்க பணிவுடன் நடக்கின்றாரோ அவர்கள் சொர்க்கவாசிகளே. அதில் அவர்கள் என்றென்றும் நிலைத்து விடுவார்கள்.